இதய துடிப்பை மேலாண்மை செய்யும் தசைகள் எத்தனை வகையானவை என்பதுதான் இப்போ கேள்வி. ஒரு பதில் வரும். என்னங்க, இதயங்கிறது ஒரு தசை. அந்த தசை சுருங்கி விரியும் பொழுது இரத்தத்தின் மீது ஒரு அழுத்தத்தை தெரிவிக்கிறது. அந்த அழுத்தத்தின் காரணமாக ரத்தம் முன்னோக்கி செல்கிறது. இது தெரிஞ்சது. இப்போ இந்த இதய துடிப்பை மேலாண்மை செய்யும் தசைகள் எத்தனை வகைனா ஒன்றும் புரியலையே அப்படின்னு நீங்க என்ன சொல்லுவீங்க. அதற்கான விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது இன்னும் இதயத்தின் அழகியலை நாம் புரிந்து கொள்ள முடியும். ரெண்டு வகையான தசைகள் இதயத்தில் உள்ளது. கான்ட்ராக்டைல் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருங்கி விரியும் தன்மையுடைய தசைகள். இவை சுருங்கும் விரியும், சுருங்கும் விரியும். இவற்றின் இந்த அழுத்தம் ஒன்றிணைந்து நடக்கும் பொழுதுதான் ரத்தம் முன்னோக்கி பாய்கிறது. ரத்தம் எனும் அந்த நீரை அழுத்தி முன்னோக்கி நகர்த்தும் அந்த சக்தி இந்த கான்ட்ராக்டைல் எலிமெண்ட்ஸுக்கு உள்ளது. 99 விழுக்காடு இதயத்தின் தசைகள் இவைதான். இப்போ நான் contractile specialised muscle cells of the conducting சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. இது ஒரு விழுக்காடு. இது இதயத்தின் தசைகளுக்கு ஊடாக உள்ளது. இதுதான் இதய துடிப்பை இதயம் முழுவதுமாக ஒருங்கிணைந்து நடப்பதற்கு காரணியாக அமைகிறது. இது இதய துடிப்பை உருவாக்கி அதனை இதயம் முழுவதுமாக அழைத்து சென்று இயம்பி சென்று இதயத்தை சுருங்கி விரிய உதவுகிறது. கான்ட்ராக்டைல் செல்ஸ் என்று ஒரு வகை, நான் contractile specialised cells of the conducting system அப்படிங்கிறது ஒரு வகை. இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் இதயம். அப்போ இதய துடிப்பை மேலாண்மை செய்யும் தசைகள் எத்தனை வகைப்படும் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு வகைப்படும் தான் நம்ம சொல்லணும். 99 விழுக்காடு கான்ட்ராக்டைல் செல்ஸ், அழுத்தி ரத்தத்தை முன்னோக்கி நகர்த்தும் அணுக்கள். ஒரு விழுக்காடு இந்த கண்டக்டிங் சிஸ்டம்னை சார்ந்தது. இதுதான் அந்த சமிக்கையை, இதயம் துடிக்க வேண்டிய சமிக்கையை உருவாக்கி அதனை அழைத்து சென்று பல்வேறு இடங்களில் உள்ள தசைகளுக்கும் அவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து கொடுத்து இதயத்தை ஒரு கோஆர்டினேட்டடாக, ஒரு ஒருங்கிணைந்த அழுத்தியாக அழுத்த வைத்து ரத்தத்தை முன்னோக்கி நகர்த்துகிறது. ஸோ இதய துடிப்பை மேலாண்மை செய்யும் தசைகள் என்று நாம் எடுத்துக்கொண்டால் இரண்டு வகை. ஒன்று கான்ட்ராக்டைல் செல்ஸ், ஒன்று வந்து கண்டக்டிங் சிஸ்டம். அது 99%, இது 1%. புரிதலுக்கு நன்றி, வணக்கம்.